Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குமார்களுமே ரசூலுல்லாஹ் மேலே ஸலவாத்து சொல்கிறாங்க. அதனால் யா ஐயுஹல்லதீன ஆமனு ஷல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, ஈமான் கொண்டோர்களே, முஸ்லிம்களே, நீங்களும் முஹம்மது நபி மேலே ஸலவாத்து சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் முஸ்லிம்களுக்கு கட்டளை போட்டிருக்கிறான். அதாவதுங்க, ஒரு சபையிலேயோ ஏதோ ஒரு இடத்துலையோ முஹம்மது நபின்னு ரசூல்லாவுடைய பேரை கேட்டுட்டோம் அப்படின்னாலே ரசூல்லா மேலே செலவாத்து சொல்கிறது அந்த முஸ்லிமுக்கு ஃபர்ல், கட்டாய கடமை. ரசூல்லா சொல்லுவாங்க, யார் என்னுடைய பேரை கேட்டும் செலவாத்து சொல்லலையோ அவர் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கஞ்சர்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி மக்களால் பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டு விட்ட ஒரு அமல்னு சொல்லலாம் செலவாத்தை. மக்களால் பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு அமல். ஆனால் அதே நேரத்தில் அந்த அமலுக்கு, அந்த ஒரு செயலுக்கு தான் அல்லாஹ் அதிகப்படியான கூலியை கொடுக்குறான். அதாவதுங்க, இன்றைக்கி எத்தனையோ மக்களுக்கு செலவாத்து சொல்லணும்னு ஆசை இருக்கும், ஆர்வம் இருக்கும். ஆனால் அதை எப்படி சொல்கிறது, எப்படி கன்வே பண்ணுறதுங்கிற சரியான புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப சாதாரணமாக, ரொம்ப ஈஸியாக அந்த அமல் நம்ம செஞ்சிடலாம். அதாவது அதை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அலா அலி முஹம்மதுன்னு நீளமாக ஓதுவாங்க. நம்ம சாதாரணமாக இப்போ தான் நம்ம செலவாத் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ தான் செலவாத் சொல்ல போகிறோம் அப்படின்னா ரொம்ப இலகுவாக, ரொம்ப ஈஸியாக ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப ஈஸியான ஒரு செலவாத்து, ரொம்ப பேசிக்கான அடிப்படையான செலவாத்து தான். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே உண்டாவதாக. இவ்வளோதான். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி மேலே உண்டாவதாக. அதான் இதோட நோக்கமே அதுதான். நம்ம செலவாத் சொல்கிறதுக்கான நோக்கமே என்ன? ரசூல்லாவுக்காக துஆ செய்கிறது. நமக்காக ரசூல்லா தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருக்கிறாங்க ரசூல்லா நமக்காக. அந்த ரசூல்லாவுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன துவாவை செய்யலாம் இல்லையா? அதனால தான் அவங்களுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன துவாவை செலவாத்து ஓதுறது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயமா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தருமே ரசூல்லாவுடைய பேரை கேட்டோம் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அதாவதுங்க, இந்த ஸலவாத்திலேயே குறிப்பாக ஸ்பெஷலாக வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னாடி ஓதுகிற ஸலவாத்துக்கு ரொம்ப அதிகப்படியான நன்மை இருக்குது. அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த ஹதீஸை அறிவிப்பாங்க, யார் ஜும்மாவுடைய நாளில் வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னாடி அசர் தொழுதுட்டு இந்த ஸலவாத்தை ஓதுறாங்களோ அந்த மனிதருக்கு அல்லாஹ் 80 வருட பாவங்களை மன்னிக்கிறான்.
அல்லாஹ் அக்பர். ஒரு சின்ன எவ்வளோ ஒரு ஈஸியான இலகுவான ஒரு அமலுங்க. 80 முறை ஒரு செலவாத்தை ஓதுறதுக்கு அல்லாஹ் அந்த முஸ்லீமுடைய 80 வருட பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ் இதில் ஒரு போனஸாக அவருக்கு 80 வருடத்துக்கான நன்மையுமே கொடுக்குறான். 80 வருட பாவம் ஒரு செலவாத்தில் மன்னிக்கப்படுது, 80 வருடத்துக்கான கூலி அந்த முஸ்லீமுக்கு கொடுக்கப்படுது. அப்படி என்ன அந்த செலவாத்து, அது என்ன செலவாத்து அப்படின்னா, அல்லாஹும்ம ஷல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. அல்லாஹும்ம ஷல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. இந்த ஸலவாத்தை யார் ஜும்மாவுடைய நாளில் அசர் தொழுதுட்டு 80 முறை ஓதுறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு இந்த நன்மையை கொடுக்குறான். அல்லாஹ் அக்பர். அசர் தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். ஜும்மா அன்னைக்கு கரெக்டாக ஞாபகம் வச்சு அசர் தொழுதுட்டு இந்த ஸலவாத்தை மறந்துடாமல் 80 முறை ஓதிட்டு தான் நம்ம எந்திரிக்கிறோம், அந்த இடத்த விட்டு நகர்றோம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நியத்து வச்சு வரக்கூடிய ஜும்மாவுடைய நாளில் இன்னைக்கு நாளில் அசர் தொழுதுட்டு இந்த செலவாத்தை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். வார வாரம் ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுதுட்டு இந்த செலவாத்தை ஓதணும்னு நிய்யத்து வச்சு கண்டிப்பாக ஓதி முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.